இன்று காலை யஷ்வந்த்பூர் ஒரு திருமணத்திற்காக பெங்களூர் சென்று வந்துள்ளேன். திருமணம் வெகு சிறப்பாக நடந்தது. சென்னையிலிருந்து, பெங்களூரிலிருந்து, காளகஸ்தியிலிருந்து என்று இந்த மூன்று மாநிலத்திலிருந்து சொந்தக்காரர்கள் எல்லோரும் வந்து இந்த திருமணத்தை சிறப்பாக செய்தார்கள். இதில் ஒரே ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்த திருமணம் சத்ரபதி சிவாஜி காலத்தில் இந்த மராத்தி முறை தொடங்கப்பட்டது. அவர் எல்லாவற்றையும் வென்று ஒரு அரசாட்சியை நிறுவிய பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அந்தணர் வந்து முடிசூட்டினால்தான் அந்த அரச வைபோகம் நிறைவேறும் என்று அங்கே இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அங்கே அந்தணர்கள் அவர்கள் வர மறுத்துவிட்டார்கள். ஒரே ஒரு காரணம்தான், நீங்கள் எல்லாம் சூத்திரர்கள், உங்களுக்கு பட்டாபிஷேகம் செய்து தர முடியாது என்று அங்கே இருந்த அந்தணர்கள், அதற்கு வேறு பெயர், அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ராஜாவாச்சே, அவருக்கு படைபலம் உண்டு, பணபலம் உண்டு. உடனே காசிக்கு அனுப்பினார். அங்கே இருந்த பார்ப்பனிடம் பணத்தை கொடுத்தவுடன் காசியில் இருந்தக்கூடிய ஒரு பார்ப்பனர் தலைவர் அவர் வந்தார். அந்த முடிசூட்டு விழாவை நடத்தினார். இந்த திருமண முறை என்பது எப்படி சத்ரபதி சிவாஜி தலையில் ஒரு பாதுகை, ஒரு தலைமுடி, அதாவது முகுடம் சூட்டி கொண்டார் அல்லவா, அது போலவே இந்த திருமணத்திலும் எல்லோரும் அந்த முடி சூட்டி கொண்டார்கள், முகுடம் சூட்டி கொண்டார்கள். என் தலையிலும் வைத்தார்கள், நானும் வைத்து கொண்டேன். ஏனென்றால் என் மனைவி மராத்தி மொழியை சேர்ந்தவர்கள், சத்ரபதி சிவாஜி வழியில் வந்தவர்கள்தான். அதனால்தான் எனக்கு அந்த மரியாதை கிடைத்தது. அது போற்றுவதா போற்ற வேண்டாத விஷயமா என்பது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இப்படித்தான் இவர்கள் அந்தணர்களை வைத்து செய்கிறார்கள்.
அது அப்படி தேவையில்லை என்பதே என்னுடைய கருத்து. ஒரு முதியவரை வைத்து எல்லாம் தெரிந்த பழக்க வழக்கங்களை வைத்து அந்த முறையை அவர்களே செய்யலாம். எதற்காக இந்த மத்திய ஆசியாவில் இருந்து வந்த அந்த ஆரியர்கள் இன்று அவர்களுடைய தொழிலாக இந்த பார்ப்பனர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதனால்தான் இங்கு அவர்கள் இந்த கோயில் பூஜை செய்கிற வேலை, அந்த திருமணம் நிகழ்த்தி வைக்கக்கூடிய வேலை, அதுபோல சுபகாரியம் அல்லாத காரியங்களையும் அவர்கள் செய்கிறார்கள். எதற்காக? அவர்களுக்கு ஒரு வெகுமதி கிடைக்கும், பணம் கிடைக்கும் என்பதற்காகத்தான். இதையெல்லாம் தமிழ்நாட்டிலே திருநெல்வேலி சென்றால் அங்கே பார்ப்பனர்களை வைத்து அவர்கள் திருமணம் செய்வதில்லை. பல இடங்களில் அப்படித்தான் இருக்கிறது. இந்த தீக்க திராவிடர் கட்சிகள் அவர்கள் வேறு விதமாக அவர்கள் சுயமரியாதை திருமணத்தை நடத்துவார்கள். மிக பெரியவர் யாரோ ஒருவர் அவர்களுக்கு அணிவிப்பார். மாங்கல்யம் அது தேவையா என்பது கூட ஒரு பொருளாக இருக்கிறது. மாங்கல்யம் எதற்கு? ஒரு காலத்தில் பெண்களுக்கே இப்பொழுது மாங்கல்யம், அப்பொழுது ஆண்களுக்கும் திருமாங்கல்யம் வைத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பூணூல் வழக்கக்கூடிய பழக்கம் அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்பொழுது பெண்களுக்கும் அந்த காலத்தில் பூணூல் அணிவித்தார்கள். இது எல்லாமே அவர்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்பொழுது பலர் நெற்றியிலே பட்டை அடித்துக் கொள்கிறார்கள், நாமம் வைத்துக் கொள்கிறார்கள். அதுபோல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதத்திற்கு தகுந்தவாறு அவர்கள் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். எனக்கென்று ஒரு அடையாளம் என்றால் எதுவுமே இல்லை. எனக்கென்று எந்த அடையாளமும் கிடையாது, தேவையில்லை. நான் ஒரு மனிதனாக பிறந்தேன், மனிதனாகவே இறப்பேன். குரங்கிலிருந்து, ஆதி மனிதனிலிருந்து, மனித குரங்கிலிருந்து வந்தவனுக்கு பூணூல் எதற்கு, பட்டை எதற்கு, நாமம் எதற்கு, எதற்கு மணி எதற்கு, கையிலே எதற்கு நூல் எதற்கு, இடுப்பிலே அந்த பூணூல் எதற்கு என்றெல்லாம் சிந்தித்தேன். சிந்தித்ததின் வெளிப்பாடு எல்லாவற்றையும் துறந்து விட்டேன். எல்லாவற்றையும் மதத்தை துறந்தேன். இது போன்ற சடங்குகளையும் துறந்தேன். ஒரு மனிதனாகவே, பகுத்தறிவுள்ள மனிதனாகவே வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்படித்தான் எல்லோருக்கும் அதை சொல்கிறேன். கடைப்பிடிப்பவர்கள் இருப்பார்கள், அது மறுப்பவர்களும் இருப்பார்கள். ஏனென்றால் இது சொந்த பிரச்சனை, இது கட்டாயமாக்க முடியாது. நான் என்ன ராஜாவா இப்படித்தான் நீ அதிகாரம் செய்வதற்கு? அவரவர்கள் விருப்பம். இருந்தாலும் இந்த பகுத்தறிவு பிரச்சாரத்தை என்னால் நிறுத்தவே முடியாது. பலர் மாறியிருக்கிறார்கள், இன்னும் மாறுவார்கள். இன்னும் பல வருடங்களுக்கு பிறகு இதையெல்லாம் மாறிவிடும் என்பது நான் நிச்சயமாக நம்புகிறேன். இது பெங்களூரிலிருந்து யஷ்வந்த்புரா என்ற இடத்தில் இருந்து தான் இதை நான் பேசுகிறேன்.